Thaiveedu, March 2025. தலைப்பு: இராஜநாயகம் பாரதி. பத்திரிகை வானில் நின்றொளிர்ந்த துருவ நட்சத்திரம். எழுதியவர் கருணாகரன், வாசிப்பவர் ஜேமா. தமிழ் பரப்பில் சற்று மாறுதலான ஊடகவியலாளராக அறியப்பட்ட இராஜநாயகம் பாரதி 9/2/2025 மறைந்துள்ளார். பாரதிக்கு வயது 62. மரணம் ஒருவரை எடுத்து செல்வதற்கு வயதில்லை. ஆனாலும் பாரதியின் மரணம் எதிர்பாராதது. அவருடைய அண்ணன் பரதனின் மரணமும் அப்படித்தான் நடந்தது. பரதன் இறக்கும் போது அவருக்கு வயது 61. பரதன் 1980களின் முற்பகுதியிலிருந்து 1990களின் நடுப்பகுதி வரையில் புலிகளோடு இணைந்து செயற்பட்டவர். இலங்கை இந்திய இராணுவங்கள் மற்றும் முரணியக்கங்களின் எதிர்ப்பு நிறைந்த சூழலில் தப்பி பிழைத்து லண்டனுக்கு சென்று வாழ்ந்த பரதன் ஒரு நாள் தன் துணைவியோடு வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது மரணத்தை சந்தித்தார். பாரதிக்கு நேர்ந்ததைப் போல அதுவும் ஒரு நெஞ்சடைப்புத்தான். 1985களின் நடுப்பகுதியில் புலிகளுடைய தொலைக்காட்சியான நிதர்சனம், வானொலியான புலிகளின் குரல் மற்றும் புகைப்பட பிரிவு ஆகியவற்றை உருவாக்கியவர் பரதன். 1990களின் முற்பகுதி வரை அவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பாளராகவும் இருந்தார். அதோடு குறும்படங்களையும் இயக்கினார். பரதனுடைய நெறியாள்கையில் உருவாக்கப்பட்ட இனி, நேற்று போன்ற குறும்படங்கள் அழகியல் ரீதியிலும் வெற்றியடைந்தவை. தொடர்ந்து முழு நீள படங்களை ஞானரதனின் உதவியோடு உருவாக்கினார். காற்றுவெளி திரைப்படம் ஞானரதன் பரதன் கூட்டுழைப்பின் வெற்றியாகும். பாரதி பரமேஸ்வரா கல்லூரி, யாழ் இந்து கல்லூரி ஆகியவற்றில் படிப்பை முடித்த கையோடு ஊடகத்துறைக்குள் நுழைந்து விட்டார். 1980களின் முற்பகுதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்து கொண்டிருந்த ஈழமுரசு பத்திரிகையில் இணைந்து ஆசிரியர் பீடத்தில் பணியாற்றினார். அது போராட்டம் உச்சமான வளர்ச்சியை அடைந்து கொண்டிருந்த காலகட்டம். பல இயக்கங்களும் தலையிலும் மனதிலும் முரண் அரசியலை சுமந்து கொண்டு குறுக்கும் மறுக்கும் திரிந்து கொண்டிருந்தன. வேறுபாடின்றி இயக்கங்களை வேட்டையாடி கொண்டிருந்தது இலங்கை இராணுவம். இரண்டுக்கும் இடையில் ஊடகவியலாளராக செயற்படுவதும் வாழ்வதும் சவாலாக இருந்த நாட்கள் அது. அப்படியான நாளொன்றில் குண்டுவெடிப்பு பற்றிய செய்தி ஒன்றுக்காக யாழ்ப்பாண கச்சேரிக்கு சென்றிருந்த போது படையினரால் கைது செய்யப்பட்டார் பாரதி.
விசாரணைகளின் பின்னர் விடுவிக்கப்பட்டு சில காலம் ஈழமுரசு பத்திரிகையில் பணியாற்றினாலும் அங்கே தொடர்ந்து இருக்க முடியவில்லை. நிர்வாக முரண்கள். அதற்கு பிறகு அப்பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகிய குளோபல் சிவராஜாவின் முரசொலி பத்திரிகையில் இணைந்தார். ஆரம்பகால ஊடகத்துறையில் பாரதிக்கு வழிகாட்டிகளாகவும் ஊக்கிகளாகவும் எஸ். திருச்செல்வம், ஸ்ரீ நடராஜா, கிறிஸ்டி ரஞ்சன், சுப்பிரமணியம் போன்றோர் இருந்தனர். முரசொலியில் பணியாற்றிக் கொண்டிருந்த போதுதான் பாரதி ஒரு விபத்தில் சிக்கி தன்னுடைய கைகளில் ஒன்றை இழந்தார். கிழக்கின் மெய்யான நிலவரத்தை அறிந்து எழுதுவதற்காக வடக்கிலிருந்து ஊடகவியலாளர்களை இந்திய அமைதிப்படை IPKF கூட்டிச் சென்ற போது ஏற்பட்ட வாகன விபத்து அது. அதனால் இந்திய இராணுவம் யாழ்ப்பாணத்துக்கு பாரதியை கொண்டு வந்து மேலதிக சிகிச்சைக்காக தமிழ்நாட்டுக்கு விமானத்தில் எடுத்துச் சென்றிருந்தது. அங்கே சிகிச்சை முடித்து இலங்கைக்கு திரும்பிய பாரதி தொடர்ந்து சில காலம் முரசொலியில் பணியாற்றினார். 1990இல் முரசொலியும் நெருக்கடிகளை சந்தித்த போது பாரதி அங்கிருந்து கொழும்புக்கு சென்றார். கொழும்பில் வீரகேசரி, தினக்குரல் ஆகியவற்றின் ஆசிரிய பீடத்தில் ஏறக்குறைய 30 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார் பாரதி. இந்த காலகட்டத்தில் பாரதியின் செயற்பாடுகள் கொழும்பு மையம் என்பதற்கு அப்பால் தமிழ்ச் சமூகம் என்றே இருந்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ்ச் சமூகத்தின் வளர்ச்சி, அடையாளம், அதனுடைய பாதுகாப்பு போன்றவற்றை கவனத்தில் கொண்டிருந்தார். இதற்கான அடிப்படைகளான அரசியல், இலக்கியம், வரலாறு, பொருளாதாரம், பண்பாடு போன்றவற்றை தன்னுடைய ஊடக செயற்பாட்டிலும் தான் செயற்பட்ட ஊடகங்களின் தளவாக்கத்திலும் முன்னிலை பேசு பொருளாக்கினார். தினக்குரல் பத்திரிகையின் வார பதிப்புக்கான ஆசிரியராக இருந்தபோது புதிய பண்பாடு என்ற தலைப்பில் பாரதி உருவாக்கியிருந்த சிறப்பு பகுதி பாரதியின் ஆளுமை, ஆற்றல், கரிசனை அவருடைய விரிந்த தொடர்பாடற் பரப்பின் அடையாளமாகும். இதற்காக தினக்குரலில் பலரையும் எழுத வைத்தார். பலரையும் என்பதன் பொருள் பல்வேறு தரப்பினரையும் பல்வேறு சிந்தனை போக்குடையோரையும் ஆகும். சிவசேகரம், கோகர்ணன், யதீந்திரா, அக்கரையூரான், காலகண்டன், சி. க. செந்தில்வேல், பெரிய ஐங்கரன், க. சிவத்தம்பி என பலரும் எழுதினார்கள். பாரதியின் அரசியல் நிலைப்பாடு தமிழின விடுதலை சார்ந்ததாக இருந்தது. ஆனால் பலரையும் போல சில தரப்புகளை விலக்கி ஒதுக்காமல் அனைத்து கருத்தாளர்களுக்கும் இடமளித்தே வந்திருக்கிறார். அந்த இடம் ஏதோ ஓரத்தில் சம்பிரதாயத்துக்காக வழங்கப்பட்டதல்ல. பாரதியின் விரிந்த சிந்தனை, பரந்த மனம் ஆகியவற்றின் அடிப்படையிலானது.
ஜனநாயக அடிப்படையில் அனைவருக்குமான இடத்தை அளிப்பதே அரசியல், ஊடக, சமூக வெளிக்குரியது என்ற தெளிவும் உறுதிப்பாடும் பாரதிக்கு இருந்தது மட்டுமல்ல, அதை நடைமுறையில் பிரயோகிக்கக்கூடிய துணிச்சலும் அவரிடம் காணப்பட்டது. அறிவென்பது சரியானவற்றை துணிவாக செயலாக்கும் போதுதான் அதற்கான பெறுமதியை அடைகிறது என்ற புரிதல் பாரதிக்கு இருந்தது. இதற்கு காரணம் அவருடைய தந்தையார் சு. ராஜநாயகனின் அரசியலும் அவர் உருவாக்கிய பாரம்பரியமுமாகும். ராஜநாயகன் கணித ஆசிரியராக இருந்தாலும் இடதுசாரிய சிந்தனையாளராகவும் எழுத்தாளராகவும் இருந்தவர். 1950களில் ஈழத்திலிருந்து உருவாகிய புதிய இலக்கிய அடையாளமான மறுமலர்ச்சி இதழ் குழுவில் இருந்தவர். அதில் சிறுகதைகளை எழுதியவர். பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர். ராஜநாயகனின் இந்த அம்சங்களும் அரசியல் சமூக இலக்கிய ஊடாட்ட உணர்வும் பிள்ளைகள் மூவரிலும் தொடர்ந்தன, பிரதிபலித்தன. மூத்த மகனான பரதன் விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஊடக பிரிவை உருவாக்கி திரைப்பட இயக்குநராக இலக்கிய இயக்கத்தை கட்டியெழுப்பும் ஆர்வமுள்ளவராக, ஒலிப்பட கலைஞராக பல தளங்களில் மிளிர்ந்தாரென்றால் பாரதி அச்சு மற்றும் இணைய ஊடகத்தில் தன்னை வெளிப்படுத்தி நிலைப்படுத்தினார். தான் பணியாற்றிய ஊடகங்களின் எழுத்தாளர்கள், கலைஞர்களையெல்லாம் பாரதி மதித்தார். அவர்களுக்குரிய இடத்தை அளித்தார். பெரும்பாலான ஊடகவியலாளர்களைப் போலன்றி இலக்கிய நிகழ்வுகள், உரையாடல்கள், கலைஞர் சந்திப்புகள், திரைப்பட விழாக்கள், அரசியல் சந்திப்புகள் போன்றவற்றிலும் பாரதியை காணலாம். அறிதல், தேடலில் ஆர்வம் கொண்டிருந்த பாரதி பன்முக வாசிப்பாளராகவும் இருந்ததே இதற்கெல்லாம் அடிப்படை எனலாம். என்பதால் தான் எத்தகைய அரங்கிலும் எந்த தயக்கமும் இல்லாமல் எங்கும் அவரால் பங்கேற்க முடிந்தது. தினக்குரலில் அவர் வெளியிட்ட பல ஆளுமைகளுடனான நேர்காணல்கள் அவருடைய வாசிப்பின் வழியாக உருவான மதிப்பீட்டின் அடிப்படையில் அமைந்தவையே. அதில் இடம்பெற்ற அரசியல், இலக்கியம், பண்பாடு, வரலாறு, சமூகவியல் போன்ற ஏனைய பக்கங்களும் பாரதியின் பன்முக அறிதலின் விளைவுகளால் உருவானவையே. பாரதியைப் போல அவருடைய சமகாலத்தில் இன்னொரு பன்முக வாசிப்பாளரும் பலதரப்பு தொடர்பாளருமாக இருந்தவர் தராகி சிவராம். சிவராமுக்கு அடுத்ததாக அத்தகையதொரு இலக்கிய பரிச்சயம், மொழி பரிச்சயம் உள்ளவர் என்றால் அது பாரதியே. இதனால் இலங்கைக்குள் மட்டுமன்றி புலம்பெயர் நாடுகளில் உள்ளோரும் தமிழ்நாடு, மலேசியா போன்ற நாடுகளில் உள்ளோரும் பாரதியுடன் உறவை கொண்டிருந்தனர்.
பாரதியின் பன்முகத்தன்மையினாலும் பன்முக பார்வையினாலும் சிவசேகரம், செந்தில்வேல், க. சிவத்தம்பி, யதீந்திரா போன்றோர் தொடர்ந்து எழுதி வந்தனர். அதிலும் மாற்று கருத்தாளராக கடுந்தொனியில் எழுதும் சிவசேகரன் கோகர்ணன் ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்குரலில் எழுதி வருகிறார் என்றால் அது பாரதி உருவாக்கிய ஜனநாயக வெளியின் வெளிப்பாடே ஆகும். We. Thanabalasingam, V. Devaraja, E. Bharathi, Boopalanatnam, Seevagan, Devagowri, Gunarasa போன்ற மிகச் சிலரே பன்மை தன்மையுடன் தமிழ் ஊடக பரப்பில் இயங்கி வருவோர். இவர்கள் ஒவ்வொருக்குமான அரசியற் பார்வைகளும் நிலைப்பாடுகளும் வெவ்வேறாக இருந்தாலும் அதற்கப்பால் ஊடக அடிப்படை, ஊடக நெறிமுறை, ஊடக தர்மம் போன்றவற்றின் அடிப்படையில் ஜனநாயக விழுமியத்தோடு செயற்படுகின்றவர்கள். தினக்குரலில் புதிய பண்பாடு பக்கங்கள் ஏறக்குறைய சரிநிகர் போன்றதொரு தோற்றத்தை உருவாக்கியது. சரிநிகரின் அடிப்படையும் நோக்கும் வேறாக இருந்தாலும் ஆழமான வாசிப்புக்குரிய வெளியையும் உள்ளீட்டையும் கொண்டிருந்தது. அதற்கு நிகராக இன்னொரு தளத்தில் தினக்குரலின் புதிய பண்பாடு இருந்தது. பாரதி, தேவராஜ், தனபாலசிங்கம், சீவகன் போல தமிழ் ஊடக பரப்பில் செயற்படும் பெரும்பாலானவர்கள் இருப்பதில்லை. அவர்கள் தமது அரசியல் விருப்பு வெறுப்புகளை ஊடகங்களில் அப்படியே வெளிப்படுத்துவார்கள். பிரதிபலிப்பவர்கள் என்பதால்தான் அவர்கள் பணியாற்றுகின்ற ஊடகங்கள் உட்சுருங்கியவையாக சற்றே பெரிய துண்டு பிரசுரங்களாக மாறியுள்ளன. பாரதி உண்மையை மறைத்து விழுங்குகின்றவையாக நீடிக்கின்றன. தாம் விரும்புகின்ற கருத்துகளுக்கு அலங்கார சரிகையை தொடுக்கின்றனர். இது அந்த ஊடகங்களை பலவீனப்படுத்துவதோடு அவற்றின் நுகர்வோராகிய மக்களையும் பலவீனப்படுத்துகிறது. பாரதி போன்றவர்கள் இந்த போக்குக்கு மாறாக வெளிவிரிவை நோக்காகவும் விருப்பாகவும் கொண்ட ஊடகவியலாளர்கள். ஆட்களுக்கு தக்க மாதிரி தன்னை நெகிழ்த்திக் கொள்ளும் வேலையை, தந்திரோபாயத்தை பாரதி ஒருபோதும் செய்யவில்லை. தன்னுடைய நிலைப்பாடு, தன் குடும்பத்தின் அரசியற் பாரம்பரியம் அல்லது அரசியற் பின்னணி எல்லாவற்றுக்கும் அப்பால் தன்னை ஒரு ஊடகவியலாளராகவே பாரதி நிறுத்தினார். அதனால்தான் அவர் பலரோடு பழகவும் பலரும் பாரதியோடு நெருங்கி தோழமை கொள்ளவும் முடிந்தது. அரசியல் ஊடக இலக்கிய பரப்புகளில் பாரதியுடன் இருந்த உறவு சம்பிரதாயமான தொழில்முறை உறவு மட்டுமல்ல, அதற்கப்பால் உண்மையினாலும் புரிந்துணர்வினாலும் விரிந்து சிந்திக்கக்கூடிய மன அமைப்பினாலும் உருவாகியது என்பதால் தான் அனைவரிடத்திலும் பாரதிக்கு உயர்வான மதிப்பிருந்தது.
பாரதியும் தனபாலசிங்கமும் இணைந்த கலவையின் வெளிப்பாடாக அவர்களுடைய காலத்தில் வெளிவந்த தினக்குரலை பார்த்தால் இந்த குறிப்பு எதை சுட்ட விளைகிறது என்று புரிந்து கொள்ள முடியும். சமகாலத்தில் வெளியாகிய ஏனைய தமிழ் பத்திரிகைகளை விட தினக்குரலை தனித்துவமாக்கி காட்டினர் இருவரும். ஊடகம், கலை, இலக்கியம் ஆகிய பரப்புக்கு அப்பால் பாரதிக்கு அரசியல் தரப்பிலும் பலரோடு ஆழமான நட்பும் உறவும் இருந்திருக்கிறது. அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான பின்னணியை கொண்டவர் என்று தெரிந்தாலும் அதை கடந்து தமிழரசு கட்சி, EPRLF, PLOTE, TELO, EPDP, சமத்துவ கட்சி, தமிழர் சமூக ஜனநாயக கட்சி, மலையக மக்கள் முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழர் விடுதலை கூட்டணி, தமிழர் மகாசபை, புதிய ஜனநாயக மார்க்சிச கட்சி, தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஈத்தோக்க மலையக அரசியல் அரங்கம் என சகல கட்சிகளோடும் நேர்மையான உறவை கொண்டிருந்தார். இதனால் இந்த கட்சிகளின் தலைவர்கள் எல்லாரோடும் பாரதிக்கு நெருக்கமான உறவிருந்தது. இப்படியெல்லாம் இருந்தாலும் பாரதி எவரோடும் உரத்த குரலில் விவாதங்களை நடத்தியதில்லை. ஆனால் தாராளமாக உரையாடுவார். பல விடயங்களை பற்றியும் பாரதியிடம் பேசலாம். சக ஊடகவியலாளர்களுக்கு மட்டுமன்றி இளைய தலைமுறையினருக்கு பாரதி பல விடயங்களை பற்றியும் பேசி அறியச் செய்யக்கூடியவராக இருந்தார். தன்னை முன்னிலைப்படுத்துவதோ மேலாதிக்க நிலையில் வைத்துக் கொள்வதோ பாரதியின் இயல்பல்ல. அதனால் யாரோடும் முரண்பட்டதும் இல்லை. என்றாலும் தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் உறுதியாகவே நின்றார். இதற்கு இரண்டு உதாரணங்களை சுட்ட முடியும். ஒன்று, ஈழமுரசு பத்திரிகையிலிருந்து விலகிச் சென்று முரசொலியில் அவர் சேர்ந்தது. அதை போல வீரகேசரியிலிருந்து விலகிச் சென்று தினக்குரலில் இணைந்தது. இவையெல்லாம் நிர்வாக அதிகார முரண்களுக்கு எதிராக பாரதி நின்றதை தெளிவாகச் சொல்லும். அப்படித்தான் தனக்கு பிடிக்காத உடன்பாடற்ற விடயங்களில் பாரதி சமரசம் செய்வதில்லை. தன்னுடைய இயல்பின்படி அங்கிருந்து வெளியேறி விடுவார். எப்போதும் தன்னை பிரகடனம் செய்வதோ தன்னை முன்னிலைப்படுத்துவதோ பாரதியின் குணமல்ல. பாரதிக்கு ஏராளம் நண்பர்கள், மிகப்பெரிய நட்பு வட்டம். பாரதியினுடைய தன்னுடைய ஆழமான மௌனத்தினால் எல்லோரையும் வசீகரித்திருந்தார். எந்த சூழலிலும் சற்றும் தள்ளி நிற்பவராக, உடனடியாக அவசரப்பட்டு எதையும் சொல்லாமல் சற்று விலகி நின்று அவதானித்துக் கொண்டிருப்பவராக பாரதியை காண முடியும். அங்கே தன்னுடைய நிதானத்தை மேலும் பாரதி வலுப்படுத்திக் கொள்வதும் உண்டு என எண்ணுகிறேன்.
அவருடைய சுபாவமே அப்படியானதுதான். பாரதியின் குரல் கூட அவரைப் போல மிக மென்மையானது. பேசும் பாங்கும் அப்படியே. நிதானமாக கூர்ந்து கவனித்தால்தான் அவர் சொல்வதை கேட்க முடியும். வெளியே அதிகமாக சத்தமிட்டு பேசுவதில்லை. மிக பவ்யமாக தனிந்த நிலையில்தான் பேசுவார். பெரும்பாலும் மற்றவர்கள் சொல்வதை கூர்ந்து கவனிப்பதே பாரதியின் இயல்பாகும். பாரதியினுடைய அபிப்பிராயம் என்று அபூர்வமாகத்தான் அவருடைய வாயிலிருந்து வரும். மற்றும்படி எல்லோரையும் எல்லாவற்றையும் கூர்ந்து அவதானித்து தனக்குள் ஒரு சித்திரத்தை உருவாக்கிக் கொள்வது பாரதியின் இயல்பாகும். இந்த பண்புகளில் பலவும் பாரதியின் தந்தை சு. ராஜநாயகனிடம் இருந்த குணமாகும். யாழ்ப்பாணத்தில் அறிவு சூழலை கொண்டிருந்த குடும்பங்களில் ஒன்று ராஜநாயகனுடையது. ராஜநாயகனின் சகோதரி சாவித்திரி அத்துவிதானந்தனும் எழுத்தாளர், நல்ல வாசிப்பாளர். பாரதி, பரதன், சகோதரி சுரபி எல்லோரும் வாசிப்பை கொண்டவர்கள் மட்டுமல்ல, திரைப்படம், ஓவியம் போன்ற பிற கலைகளிலும் ஈடுபாடும் நல்ல ரசனையும் கொண்டவர்கள். பாரதியின் ஊடக பங்களிப்பை மதிப்பிடுவதனால் அவர் ஒரு தூக்கலோ துருத்தலோ அற்ற தமிழின விடுதலை விரும்பியாக இருந்திருக்கிறார் எனலாம். அதேவேளை தன்னுடைய அரசியலுக்கு அப்பால் உள்ளோருக்கும் ஜனநாயக அடிப்படையில் தாராளமாக இடமளித்திருக்கிறார். இதனால் அவர் ஒற்றைப்படை தன்மையான உறவாளராக இல்லாமல் பல தரப்புடனான உறவாடலையும் செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஜனநாயக விழுமியத்தை பேணியதோடு ஊடகத்தின் பன்மைத்துவமான அரசியல், சமூகம், பொருளாதாரம், இலக்கியம், கலை, தத்துவம், அறிவியல் என அனைத்தையும் சமநிலையோடு நோக்கி அவற்றை கையாண்டிருக்கிறார். ஊடக பரிமாணத்தை உருவாக்கியிருக்கிறார். தமிழ் ஊடக பரப்பில் பாரதியின் செயற்பாட்டு அடையாளம் வலுவானது, முன்னுதாரணமானது. ஊடகத்துறையில் பயில்வோருக்கும் பணியாற்றுவோருக்கும் அது தக்கதோர் அடிப்படையாகும். ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல், ஊடகவியலாளர்கள் கொல்லப்படுதல் போன்றவற்றிற்கு எதிராக நின்று போராடியவர்களில் முக்கியமானவர் பாரதி. தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் முதன்மை செயற்பாட்டாளர்களில் ஒருவராக 20 ஆண்டுகளுக்கும் மேலாக செயற்பட்டிருக்கிறார். அதை போலவே இளைய தலைமுறையை ஊடகத்துறையில் வளர்த்தெடுக்கும் செயற்பாடுகளிலும் பாரதியின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. ஊடக கற்கை பிரிவுகளில் யாழ்ப்பாணம், கொழும்பு, வன்னி என பல இடங்களிலும் பல நூறு பேரை பயிற்றுவித்திருக்கிறார்.
2020க்கு பிறகு பாரதியின் இயங்குதளம் கொழும்பை விட்டு யாழ்ப்பாணத்துக்கு மாறியது. யாழ்ப்பாணத்திற்கு வந்து ஈழநாடு, பொருண்மியம் என்ற பத்திரிகைகளில் எல்லாம் வேலை செய்து களைத்து இறுதியில் வீரகேசரியின் பிராந்திய பணிமனையில் பணியாற்றி இருக்கிறார். வீரகேசரியை விட்டு நீங்கியவர் வீரகேசரியில் மீள இணைந்ததைப் போல 1960களிலிருந்து 1990கள் வரையும் அவர் பிறந்து வளர்ந்த திருநெல்வேலி சூழலுக்கு மீண்டும் வந்திருந்தார். அவருடைய இறுதி நாட்கள் திருநெல்வேலியிலே கழிந்தன. மரணமும் அங்கேயே நடந்தது. அதுவும் அவர் இருந்த வீட்டிலிருந்து ஒரு 300 மீட்டர் சுற்று வட்டத்துக்குள். ஆனால் பிறந்த வளர்ந்த வீட்டில் அல்ல. அந்த வீடு வேறு கைகளுக்கு மாறியதால் அவர் வாடகை வீட்டிலேயே வாழ நேர்ந்திருக்கிறது. ஈழப் போராட்டத்தோடு எழுச்சியடைந்த ஒரு ஊடகவியலாளராக பாரதியை பார்க்கலாம். அது உருவாக்கிய நெருக்கடிகள், வீழ்ச்சிகள், துயரங்கள் பாரதியையும் பாதித்தது. பாரதியை மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தையும் தான். அவர்கள் இழந்தது அதிகம், பெற்றது மிக குறைவு. அதற்குள்ளும் பாரதியும் பாரதியின் குடும்பத்தினரும் இந்த சமூகத்துக்கு அளித்தது ஏராளம். அதுவே மேன்மைக்குரியது. அவர்கள் அனைவரிடத்திலும் கூடுதலாக இருந்தது அமைதியும் மௌனமும் தான். அந்த மௌனத்தின் மூலமாக ஒவ்வொருவரிடத்திலும் கூட்டாக சமூக வெளியிலும் அவர்கள் உருவாக்கிய நினைவுகளும் சொற்களும் பல கோடி. அது ஒரு சிறப்பான அடையாளமே. நன்றி.